வணக்கம். thirukkural Nool Veli. thiruvalluvar 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். எக்காலத்துக்கும் பொருந்தும் வாழ்க்கை நெறிகளை thiruvalluvar வகுத்து கூறியுள்ளார். வான்புகழ் valluvar, தெய்வ புலவர், பொய்யில் புலவர் முதலிய பல சிறப்பு பெயர்கள் திருவள்ளுவருக்கு உண்டு. இதில் வான்புகழ் valluvar, தெய்வ புலவர், பொய்யில் புலவர் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் thiruvalluvar. thirukkural 3 பிரிவுகளை உடையது. அவை அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். thirukkural 11 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. திருக்குறளில் 133 அதிகாரங்களும் அதிகாரத்துக்கு 10 குறட்பாக்கள் வீதம் 1330 குறட்பாக்கள் உள்ளன. திருக்குறளில் இல்லாததும் இல்லை, சொல்லாததும் இல்லை என்னும் வகையில் சிறந்து விளங்குகிறது. திருக்குறளுக்கு ulagapothumarai, வாயுறை வாழ்த்து முதலிய பல சிறப்பு பெயர்கள் உண்டு. 100க்கும் மேற்பட்ட மொழிகளில் thirukkural மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.